முத்து என்பது நவரத்தினங்கள்ல ஒன்றுதான் இந்த முத்து. இந்த முத்தை வந்து யாரெல்லாம் அணியலாம், முத்தினுடைய தனித்துவம் என்ன, முத்தினுடைய சிறப்புகள் என்ன, முத்தை அணியறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத நம்ம முத்தை வந்து பரிசா கொடுக்கறது அப்படின்றது அப்போ வந்து ஒரு ஒரு பெரிய கௌரவமான ஒரு விஷயமாக திகழ்ந்தது.
பார்க்க போகிறோம்.
அந்த அளவுக்கு அது வந்து ஒரு வேல்யூ நிறைந்த ஒரு பொருளா இருக்கு அப்படின்றதுனால அவர்களை பத்தி சொன்னேன்.
வந்து அரச
மகாலட்சுமி தாயினுடைய போட்டோ, அவங்களுடைய படம் இருந்தது அப்படின்னா தாராளமா நீங்க வந்து அதை உற்று நோக்கி பாருங்க. அந்த அம்பாள் மகாலட்சுமியினுடைய கழுத்திலேயே அந்த முத்து மாலை அலங்கரித்து கொண்டு இருக்கு அப்படின்னா முத்துவினுடைய சிறப்புகள், மகிமைகள் இது எல்லாமே உங்க எல்லோரும் நன்றாக புரிஞ்சிருக்கும்.
இப்போ
அதனால வீட்டுல கண்டிப்பா வந்து எத்தனை ரத்தினங்கள் வாங்கி வச்சாலும் முத்து அப்படின்றது ரொம்ப ரொம்ப அணிந்து கொள்ளுதல் அப்படின்றது நம்மளுடைய மனசை கட்டுப்படுத்தி ஒரு நி ஒரு நிலைப்படுத்தி நம்மளுடைய வேலையில நம்மளுடைய கவனத்தை திரும்ப வைக்கும்.
அவசியம்.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ஒவ்வொரு முறையும் ஆன்மீகம் சார்ந்த பல பதிவுகளை நம்ம விலாக் மூலமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம வீட்டிற்கு தேவையான வீட்டை பராமரிக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளுடைய அழகு பராமரிப்புக்கான விஷயங்களையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நமக்கு பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரக்கூடிய சில பொருட்களை பத்தியும் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம வந்து தெரிந்து கொள்ள போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு பொருளை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். மனிதனுக்கு வந்து மன ஒருநிலை அப்படின்றது, மனசு ஒரு நிலையோடு இருந்தது, மனசு வந்து எதுவா இருந்தாலும் அதை கண்ட்ரோல்டா ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை இருந்தது அப்படின்னா ஒரு மனிதனை வந்து எந்த இடத்துல இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதற்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சு வெற்றி அடைஞ்சிருவாங்க. அப்படி மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய, செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான பொருளை பத்தி நம்ம பேச போறோம். முத்து. முத்து என்பது நவரத்தினங்கள்ல ஒன்றுதான் இந்த முத்து. இந்த முத்தை வந்து யாரெல்லாம் அணியலாம், முத்தினுடைய தனித்துவம் என்ன, முத்தினுடைய சிறப்புகள் என்ன, முத்தை அணியறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ பொதுவா வந்து முத்து அப்படின்றது சந்திரனுடைய ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவோம். சந்திரன் அப்படின்றதே மனோகாரகன், அதாவது நம்மளுடைய மைண்டை சிறப்பா வச்சுக்கிறதுக்கு அதற்கான ஒரு பவரை வந்து அதிகமா சுமந்து இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து தான். சிப்பிக்குள் இருந்து தான் நமக்கு வந்து முத்து கிடைக்குது அப்படின்றது தெரியும். சிப்பிக்குள் இருக்கக்கூடிய நீர் செய்யக்கூடிய தவம் அவ்வளவு நாட்கள் அது அப்படியே இருந்து அதன் பிறகு அது முத்தாக மாறுறது அப்படின்ற அந்த அதிசயம் நிகழும். இந்த முத்துக்களை வந்து எல்லாருமே அணிகலன்களா பயன்படுத்திய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான காலகட்டங்கள்ல கூட இந்த முத்துக்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அவ்வளவு ஏன், ராஜா காலகட்டத்துல வரக்கூடிய புரவலர்களா இருந்தாலும் புலவர்களாக இருந்தாலும் அவர்களை மெச்சும் விதமாக அவர்களுக்கு வந்து ஒரு காஸ்ட்லியான கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா முத்து மாலையை தான் பரிசாக வந்து கொடுப்பாங்க. முத்தை வந்து பரிசா கொடுக்கறது அப்படின்றது அப்போ வந்து ஒரு ஒரு பெரிய கௌரவமான ஒரு விஷயமாக திகழ்ந்தது. அஹ் அந்த அளவுக்கு அது வந்து ஒரு வேல்யூ நிறைந்த ஒரு பொருளா இருக்கு அப்படின்றதுனால முத்து மாலைகள், முத்து மணிகள், முத்துக்கள் இதெல்லாமே வந்து அப்படியே அள்ளி அள்ளி வந்து இல்லாதவர்களுடைய கரங்களுக்கு கொடுக்கக்கூடிய அரண்மனை ராஜாக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதாவது பொருட்கள்னா தங்க காசு அப்படின்றத மட்டும்தான் நம்ம வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா முத்து மாலையாகவும் முத்துக்களையுமே அள்ளி கொடுத்த ராஜாக்கள், அரசர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களுடைய மணி மகுடத்துல பாத்தீங்கன்னா கூட முத்துக்கள் பதித்த மணி மகுடங்களை கூட நீங்க வந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த காலகட்டத்திலிருந்தே முத்துக்களினுடைய மகத்துவத்தை உணர்ந்தவர்கள் ஏராளமான நபர்களாக இருக்காங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இந்த முத்து அப்படின்றத வந்து நம்ம அணியும் பொழுது நம்மளுடைய உடல் வந்து குளிர்ச்சி அடையுது. உடல் குளிர்ச்சி அடையிறதுனால மன சிந்தனைகளுமே வந்து அப்படியே சூடா இல்லாம நமக்கு வந்து ஒரு வேகமா டிசிஷன் எடுக்கிறது இல்லாம நிறுத்தி நிதானமா நம்மளை வந்து அப்படியே ரிலாக்ஸ்டா ஒரு முடிவு எடுப்பதற்கான வழிகளை வந்து நமக்கு இந்த முத்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால எல்லாருமே வந்து முத்து அணியலாம். குறிப்பா வந்து கடகராசிக்காரர்களுக்கு உகந்தது வந்து முத்து அப்படின்னு தெரியப்படுத்துறாங்க. அதனால கடகராசிக்காரர்கள் நிச்சயமா டவுட்டே இல்லாம நீங்க வந்து முத்து அணிகலன்களாக அணிஞ்சுக்கலாம். மோதிரமா போட்டுக்கலாம், மாலையா போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். கடகராசிக்காரர்கள் மட்டும்தான் போட்டுக்கணும்ன்றது கிடையாது. அவங்களுக்கு இது கூடுதல் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அவங்களுடைய ராசி கல்லே வந்து முத்து தான் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு இது வந்து கூடுதல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பிற நட்சத்திரக்காரர்களுமே வந்து இந்த முத்துக்களை பயன்படுத்திக்கலாம், தவறு ஒன்றுமே கிடையவே கிடையாது. தாராளமாக நீங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. ஆஹ் நான் வந்து அரசர்களை பத்தி சொன்னேன். மகாலட்சுமி தாயினுடைய போட்டோ, அவங்களுடைய படம் இருந்தது அப்படின்னா தாராளமா நீங்க வந்து அதை உற்று நோக்கி பாருங்க. அந்த அம்பாள் மகாலட்சுமியினுடைய கழுத்திலேயே அந்த முத்து மாலை ஆஹ் அலங்கரித்து கொண்டு இருக்கு அப்படின்னா முத்துவினுடைய சிறப்புகள், மகிமைகள் இது எல்லாமே உங்க எல்லோருக்குமே இப்போ வந்து நன்றாக புரிஞ்சிருக்கும். அதனால வீட்டுல கண்டிப்பா வந்து எத்தனை ரத்தினங்கள் வாங்கி வச்சாலும் முத்து அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை நிச்சயமா நீங்க வந்து வாங்கி பயன் பெற்று பலனடைந்து பாருங்கள். மனசஞ்சலமான காலகட்டங்கள்ல இந்த முத்து அணிந்து கொள்ளுதல் அப்படின்றது நம்மளுடைய மனசை கட்டுப்படுத்தி ஒரு நி ஒரு நிலைப்படுத்தி நம்மளுடைய வேலையில நம்மளுடைய கவனத்தை திரும்ப வைக்கும். திருப்பி வந்து நம்ம அந்த பிரச்சனையை நோக்கி வரும் பொழுதுதான் அதை பற்றிய ஒரு நினைவுவே நமக்கு வந்து ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை நிகழ்ந்ததுதான் இந்த முத்துமணி. இந்த முத்துக்களை நீங்க நிச்சயமா வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முறையேனும் பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமா அதற்கான பலன்களை நீங்க எல்லோருமே வந்து அடைவீங்க. தூத்துக்குடியில எல்லாம் வந்து இந்த முத்து குளித்தல் அப்படின்றதே ஒரு பெரிய விமரிசையா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக வந்து இருக்கும். அதுல போய் முத்து எடுத்துட்டு வந்து எத்தனை நபர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். முத்து அப்படின்ற இந்த பெயர்ல இன்னைக்கு எத்தனையோ அலங்கார பொருட்கள் வந்து நமக்கு கிடைக்குதானா ஒரிஜினல் முத்து எங்க கிடைக்கும் அப்படின்றத மட்டுமே நன்றாக தேடி தேர்ந்து விசாரித்து அதை வந்து ஆராய்ச்சி ஆராய்ச்சி செஞ்சு நீங்க வாங்குங்க. நிறைய ஃபேக் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. முத்துக்கள்ல நிறைய அளவுகளுமே இருக்கு. பொடி முத்துக்களும் இருக்கு, பெரிய முத்துக்களுமே இருக்கு.
குழந்தைகள் இன்றளவுமே விரும்பி போடக்கூடிய அணிகலன்கள்ல ஒன்று அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துமணி மாலை தான். ஒரிஜினலான முத்துமணி மாலைக்கு விலையும் ஜாஸ்தி, அதனுடைய வேல்யூவும் ஜாஸ்தி. அதனால அது எங்க கிடைக்குது அப்படின்றத பார்த்து நீங்க வந்து செயல்படுங்க. அரண்மனையில் வசித்த எல்லா ராணிகளுமே நிச்சயமாக ஏதேனும் ஒரு வகையில முத்துவை அணிந்திருப்பார்கள். அவர்களுடைய மனதளவுல ஒரு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னும் போது அது தெளிவான முடிவா இருக்கணும் அப்படின்னா அதற்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடியது இந்த முத்து மாலை, இந்த முத்துக்கள் தான். அதனால கண்டிப்பா வந்து இந்த முத்தினுடைய சிறப்புகளை உணர்ந்தவங்க உங்களுக்கு முத்து வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு சொல்லுங்க. அதற்கான கான்டாக்ட் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நல்ல நல்ல முத்துக்கள், பயனுள்ள முத்துக்கள், ஃபேக் இல்லாத முத்துக்கள் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்குது. ஆனா சரியான நபரை தேடி நம்ம போய் கிடைக்கும் போது வாங்கும் பொழுதுதான் அதற்கான பலனை நம்மளால முழுமையா வந்து பெற முடியுது. அந்த வகையில இன்றைக்கு முத்துவினுடைய சிறப்புகள் நீங்க எல்லாமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த நவதான் நவ ரத்தினங்கள்ல ஒன்றாகிய முத்தை நீங்களும் அணிந்து மனதளவுல நல்ல ஒரு தெளிவை நீங்க வந்து பெறணும் அப்படின்ற வாழ்த்துக்களை நான் வந்து உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரும் வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முத்துக்களை வீட்டுல மடிச்சு சும்மா தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தயவு செய்து எடுத்து அதை பூஜை அறையில வைத்து அதற்கு வந்து ஒரு ஊதுபத்தி காண்பித்து அதற்கு மீண்டுமே வந்து அந்த ஆற்றலை ஏற்றி இறைவன் முன்னாடி வைத்து அதை நீங்க கட்டி பாருங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு நிகழும். நன்றி.